காணொளி போடுறோம். இது வந்து படைக்கு வீங்கி குளத்தின் கடைசி ஒரு, அதாவது வடக்கு பக்க கலிங்கு. இது கலிங்கு இல்லை, இது வந்து ஒரு நீர் போகிற இடம். அந்த மத மதகுன்னு சொல்ல முடியாது. இது வந்து என்னென்னா நீர் போகிற வெளிப்போக்கு இடம். பாருங்கள், இது பின்னாடி வந்து அந்த கட்டடங்கள்லாம் தெரியுதா? அது வந்து ராஜீவ்காந்தி நகர். இது வந்து பாறைக்குளம். அந்த அந்த ஒரு கட்டடம் தெரியுது பாருங்க. அந்த கட்டடம் தெரிகிறது வந்து பாறை குளத்துக்கிட்ட இருக்கிற ஒரு கோயில். இது கரை. அந்த அந்த சின்ன இது இருக்குது, அது வந்து கரை. அந்த போல் இருக்கா, மின்சார கம்பம், அது வந்து ஒரு போல். இப்போ படைக்கு வீங்கி குளத்தில் நம்ம போன ஆண்டு அதுக்கு முந்தின ஆண்டு கொஞ்சம் கொஞ்சம் பனை விதைகள் போட்டோம். அதோடைய வளர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதோட வளர்ச்சியை பார்க்கும்போது நமக்கு வந்து நமக்கு நான் இப்போ ஒரு ஆறு மாதமாக இந்த பக்கம் வரலை, ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்க வந்திருக்கிறேன். எவ்வளவு நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்கிறத வந்து உங்களுக்கு நான் கண்ணு முன்னால் காட்ட போகிறேன். அந்த மகிழ்ச்சியை நீங்களும் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இது வந்து ஓடை. படைக்கு வீங்கி குளத்துலேருந்து இப்படி வெளியே வந்து இப்படி போகிற ஓடை. இந்த ஓடை இப்போ நம்ம இதில் வந்து ஒரு எட்டு கண் எட்டு கொட்டைகள் நமக்கு தெரியுதுங்க பாருங்க. பனை வந்து இவ்வளோ உயரம் வந்துருச்சு. இது வந்து ஒன்றை ஆண்டு இரண்டு ஆண்டு பக்கத்தில் ஆகப்போகுது. பாருங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்களேன். இது ஒரு பனை. இது வந்து நான் போட்டது பாருங்க. இந்தா இருக்குது ரெண்டு. இப்படியே வரிசையாக எனக்குள்ள ஒரு ஏ எட்டுக்கு மேலே இந்த இடத்துல இருக்குது. நம்ம இங்கனக்குள்ள அதிகமாக போடலை, ஆனால் போட்டதெல்லாம் ஓரளவு நல்லாவே முளைப்பு இருக்குது. இந்தா இது வந்து கரை எடுத்து போட்டிருக்காங்க. இந்தா இருக்குது பாருங்க. இந்தா வேற இருக்குது. இப்படி அது உள்ள உள்ள அந்த முள்ளுலாம் வெட்டி போட்டிருக்காங்க. அது உள்ளே இருக்குது, ஒரு ரெண்டு மூணு இருக்குது, பார்த்துட்டேன். அந்த ஒன்று தெரியுதா உள்ள? இந்தா அந்த தெரியுதா அந்த புல்லுக்குள் புதருக்குள்ள இது உள்ளேயும் இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது, பார்த்தாச்சு. இதுல ஒரு எட்டு இருக்குது. இப்போ அந்த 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 வா அந்த பனையை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் பாருங்களேன். இது வந்து இரண்டு ஆண்டுகளில் இந்த பனையை பார்க்கும்போது நமக்கே மகிழ்ச்சியாக இருக்குது. இதுபோல் நம்ம பனை இந்த கரைகளில், ஓடை கரைகள், நம்ம குளத்து கரைகளில் நிறையா போட்டிருக்கிறோம். இப்போ இந்த குறை இந்த கொ இந்த இருக்குது, இது வந்து கரை. இதோட கரைகள்லையும் நிறைய நான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து இதில் மூணு ப பகுதியாக நம்ம பிரிச்சிருக்கலாம். மூணு பகுதியாக எப்படி பிரிக்கலாம்னா, இந்த கரை, அதாவது இந்த கரை, இந்த கரையிலேருந்து க மதகு, மதகுலேருந்து அங்கிட்டு ஒரு பகுதி இருக்குது, அந்த நீதிமன்றம் பின்னாடி இருக்கிற பகுதி. அதுக்கப்புறம் அங்கேருந்து க இதே போல் இந்த இந்த கலிங்கு தண்ணி வெளியேறது போல் இன்னொரு தெற்கு முனையில், தென்மேற்கு முனையில் ஒரு கலிங்கு இருக்கும். இப்போ நமக்கு இங்கேயே ஒரு எட்டு இருக்குது. இது வந்து இந்த இடத்துல ஒரு ஐம்பதுக்கு மேலே இருக்குது. நான் பார்த்துட்டேன், எல்லாமே எண்ணியாச்சு. இதில் ஒரு சின்ன இதுகள்லாம் இந்தா இந்தா தெரியுது பாருங்க.
இது இந்த கரையில் இப்படி வாரமா இந்த தெரியுதா பாருங்க, தெரியுதா பாருங்க. இதே போல் வரிசையாக இதில் நிறைய இருக்குது. இந்த வரிசையில் அதுதான் நீதிமன்றம் பாருங்க. நீதிமன்றம் அந்த நீதிமன்றத்து பக்கத்தில் தான் அது இருக்கிறது. அது தென்மேற்கு முனை. இதே போல் கலிங்கு இருக்குது அங்கே. இங்கேயும் நிறைய இருக்குது. இந்த வேற இருக்கு பாருங்க. இந்த ஒரு பீலி தெரியுதா உங்களுக்கு? இது பீலி இப்படி பார்த்தா தெரியாது, இப்படி பார்த்தா தெரியும். தெரியுதா பீலி? அது போல தான் இதில் வரிசையாக இருக்குது. அந்த ஒன்று இருக்கா இங்கே பாருங்க. இந்த இந்த இருக்கு பாருங்க பீலி, தெரியுதா? இது போல் நிறைய இருக்குது, வரிசையாக இருக்குது. இதில் ஒரு ஐம்பது, இந்த பக்கமே ஐம்பது இருக்குது. அந்த பக்கம் இப்போ ஒரு பத்து இது பார்த்துருக்குறோம் பாருங்க. இதில் இப்போ கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு அடுத்து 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 அங்கே போயிடுவோம் பாருங்க. இதுதான் இதோடைய அந்த வெளிப்புற, அதாவது வடகிழக்கு இதோட இந்த குளத்தோட அமைப்பை அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் எப்படி அமைச்சிருப்பாங்கன்னா, ஒரு பிறை நிலவோடு அமைச்சிருப்பாங்க. அதாவது வடகிழக்கிலிருந்து தென்மேற்கு பெரும்பாலான குளங்களுடைய அமைப்பு வடகிழக்கு இருந்து தென்மேற்குல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா வடமேற்கு இந்த அந்த ஓடை அதில் இருக்க அந்த பானை இந்த இருக்க பெரும்பாலான குளங்கள் நம்ம இருக்கும். ஏன்னா இது வந்து எப்படின்னா, அதிகமான வெள்ளம் வரும்போது கிழக்கு பகுதியிலேருந்து வெளியேறிடும். அது பெருகி போகும்போது தென்மேற்குலேருந்து வெளியேறும். வெளியேறி அது பெரும்பாலும் இப்படி ஆறுகளில் கலக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இங்கே இந்த இந்த இடத்துல இதுலேயுமே நம்ம எங்கனக்குள்ளே அந்த போட்ட பனை விதைகள் எப்படி இருக்கும் பாருங்க. பனை கொட்டை வந்து நல்லா பீலி விட்டுருக்குது பாருங்க. இங்கேயும் பாருங்க, இதுலேயும் பாருங்க. இந்தா இன்னொரு பனை தெரியுதா அதுக்குள்ள அந்த செடிக்குள்ள. இது வந்து ரொம்ப புதராக இருக்குது. நான் கொஞ்சம் ஆக்சிடெண்ட் நேரிடர் நிகழ்ந்துருச்சு. அதனால் நானும் ஆறு மாதம் அங்கிட்டு வர முடியலை. இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் சரியாகலை இருந்தாலும் இப்போ வந்து சரி ஒரு இந்த வழியாக வந்தேன் பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சேன். பாருங்கள், இது எல்லாமே கரையில் போட்டது தான். இதில் வந்து ஒன்று ரெண்டு தான் நமக்கு தெரியுது. நிறைய முள் இருக்கிறனால நமக்கு தெரியும்ல. அப்போ வந்து முள் இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லா முள் வந்து இது இருக்குது. அந்த இது வந்து பா பாறைக்குளம்.
அந்த குளம், அந்த கரை வந்து பாறைக்குளம் கம்மாயோட கரை. அதுலேயும் போட்டிருக்கிறோம் நம்ம. அது வந்து இன்னொரு நாளைக்கு தனியாக பார்ப்போம். இன்னைக்கு வந்து இந்த குளத்துல உள்ள இதை மட்டும் பாருங்கள். எனக்குள்ள இருந்தா இதுலேயும் உள்ள இந்த நிறைய முளைச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? இல்லைங்க, இப்படி இருந்து பார்ப்போம். பாருங்க, இந்த பனை முளைச்சிருக்கு. அந்த அது உள்ளே இருக்கு பாருங்க. அந்த தெரியுதா? அந்த ஒன்று அந்த வேலி மரத்துக்கு இடையிலையும் இருக்குது கீழே. நல்லா கூர்ந்து கவனிச்சுன்னா தெரியும். என்னால் அங்கே போக முடியலை. இது நேராக வந்தாச்சு பக்கத்தில். இந்த இருக்கு ஒன்று, அந்த அங்கே ஒன்று. இப்படி ஓரளவு நல்ல முளைப்புத்திறன் இருந்திருக்கு. இது வந்து படைக்கு வீங்கி குளத்துல கடைசி மூலையில் நிற்கிறோம். வடகிழக்கு மூ இங்கே வரைக்கும் இது வரைக்கும் நான் எண்ணியிருக்கிறது இந்த ஒரு பக்கம் மட்டும், மேற்கு பக்க கரையில் மட்டுமே இந்த பக்கம் ஒரு அறுபதுக்கு மேலே அந்த க மதகு வரைக்கும். அடுத்து மதகுலேருந்து அந்த அங்கே ஒரு இந்த கடைசி முனை இருக்குது பாருங்கள். அந்த அங்கே நீதிமன்றம் தெரியுதா? அது நீதிமன்றம் பாருங்கள். உங்களுக்கு நான் இதில் வந்து அந்த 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 இருக்கா நீதிமன்றம் அங்கே இருக்குதா? இது வந்து நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கு இடையில அந்த ஒரு பச்சை வீடு தெரியுதா? அந்த அந்த இடம் அந்த டவர்கிட்ட ஒரு வீடு இருக்குது. அது வரைக்கும் அது வரைக்கும் ஒரு பதினஞ்சு தான். நான் மேலே கரையில் ஏறி பார்க்க முடியல, வெறும் முள் பயங்கரமாக இருக்குது. அந்த டவர்லேருந்து அங்கே நீதிமன்றம் அந்த அது வரைக்கும் அது ஒரு அறுபதுக்கு மேலே அதில் இருக்குது. அறுபது இங்கிட்டு ஒரு பதினஞ்சு, இதில் ஒரு அறுபது, மொத்தம் நூற்றி இருபது. அது ஒரு பதினஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு. இது இந்த மேல்புற கரையில் அந்த இந்த இந்த மேல்புற கரை, இது எல்லாமே மேல்புற கரை. இந்த மேல்புற கரையில் மட்டும் நூற்றி முப்பத்தஞ்சு நம்ம கண்ணால் பார்த்தது. அதே மாதிரி கிழக்கு புற கரையிலையும் கொஞ்சம் போட்டிருக்கோம். அது வந்து இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நான் பார்த்துட்டேன். அதையும் ஒரு இருபதை சேர்த்தோம்னா ஒரு கூடும். இப்போ பாருங்கள், இது பாறைக்குளம். பாறைக்குளத்துலேயுமே இதில் வந்து இந்த ஓரத்துக்கெல்லாம் போட்டேன். இதில் வந்து ஒன்று ரெண்டு தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த இங்கனக்குள்ளோட ஒன்று முளைச்சிருக்கு பாருங்க. இந்த இதுவும் படைக்கு வீங்கி குளத்தில் ஒரு முனை, அடுத்து பாறை குளத்தோட இன்னொரு முனை, அது ரெண்டும் இணையுது. பாருங்களேன், நம்ம அந்த முன்னோர்கள் எப்படி குளங்களை அமைச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு தண்ணி இன்னொரு இடத்துல பெருகி இன்னொரு இடத்துல பெருகி அப்படியே வரிசையா அதோடைய நீர் ஆதாரங்களை நம்ம வந்து இந்த த நீர்நிலைகளை காக்கவும் செய்யலை, அதை கொள்ளையடிக்கிறோம், அதோடைய மண்ணுகளை சுரண்டுறோம்.
இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த பாருங்க, ஆக்கிரமிப்புகளும் க கம்மாய்களை வந்து பயங்கரமாக ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. இதை வந்து அரசு அரசே சேர்ந்து கொள்ளையடிக்கும் போது ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது. அவங்க சரியான திட்ட நடைமுறைகள் இல்லை. பாருங்கள், இது வந்து நீர் நீர் தண்ணீருக்காக அரசு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை வயரை க வெட்டியிருக்காங்க பாருங்க. இந்த வெட்டி கிடக்குது. எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இதையும் வெட்டி போட்டிருக்கிறாங்க. இது சரியான முறையில் அதான் நம்ம சமூக பொறுப்புங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. இருந்தாலும் நம்மளால் இயன்றளவு இந்த பனங்கொட்டைகளை, இந்த கரைகளை வந்து, இந்த இருக்கு கரை, இதுதான் அதோடைய கிள கிளம் வடகிழக்கு வடகிழக்கில் உள்ள அந்த தண்ணி வெளியேறுற இடம். கலிங்குன்னு சொல்லலாம். கலிங்குன்னு சொல்லிக்கிடுவோம். கலிங்கில் வந்து எப்படின்னா தண்ணி போகிற இடம் தான் கலிங்கு தான். இது கரை, முழுக்க கரை. இந்த கரை தெரியுதா? இது எல்லாமே கரை தான். எல்லாமே கரை. அந்த மரம் பச்சை பச்சையாக இருக்குது, எல்லாமே கரை தான். பாருங்க, இப்போ இன்னைக்கு பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. பார்ப்போம். இதை வந்து கொஞ்சம் இதுதான் படைக்கு வீங்கி குளம். அதாவது படக்குன்னு வீங்கிருமா, படக்குன்னு பெரியுங்கிறதுக்காக இதை வந்து படைக்கு வீங்கி குளம்னு வச்சுருக்குறாங்க. சரி, மிக்க நன்றி. அடுத்து நம்ம அந்த இன்னொரு பகுதியில் நிறைய கன்றுகள் முளைச்சதை வந்து நம்ம பார்க்கலாம். அதேமாரி இன்னொரு மேற்கு பகுதிகள்லையும் அந்த தென்மேற்கு பகுதிகளிலும் நிறைய பனங்கொட்டைகள் வந்து போட்டிருக்குது. அதையும் அது ஒரு ஒரு நூறு நூற்றம்பது கொட்டைகளாவது அது கொஞ்சம் இடத்துலையே இருக்கும். அதையும் காட்டுறோம். குறைஞ்சது இந்த கம்மாயில் மட்டும் ஒரு முந்நூறு மொ கன்றுகள் முளைச்சிருக்கும். ஆமாம், மிக்க நன்றி, வணக்கம். பாருங்கள், உங்களுக்கு அந்த கொட்டைகளை வந்து இப்போ அடுத்த இதில், ஏன்னா அது ரொம்ப தொலைவாக போகணும், ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு பக்கத்தில், முக்கால் கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் போகணும். அதுக்கடுத்து நம்ம இது வந்து இது பண்ணிக்கிடுவோம். இப்போ உங்களுக்கு இதோட முடிச்சுக்கிடுறேன். பனை விதைகளை கரைகளில் நடுவோம். நம் மண் கரையை, குளக்கரைகளை பாதுகாப்போம். நீர்நிலைகளின் கரைகளை பாதுகாப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.